வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்குவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் முடிக்க முடியாமல் தடையும் தாமதமும் வருவதால் ஒரு பதட்டம் இருக்கவே செய்யும். நாள் முழுவதுமே நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளும் நீங்குவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் நல்ல லாபத்தை சந்திப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதுடன் பல நாளாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த வேலையை தொட்டாலும் தடை வருவதால் பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் பிரச்சனைகளை சமாளித்து இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். தெய்வ வழிபாடு செய்வதாலும் இந்த நாளை ஏற்றமான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருநாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று நீங்கள் திட்டமிட்டு செயல்படும் காரியங்கள் யாவும் மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதுடன் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். திடீரென்று ஏற்படும் ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்று விடுவதால் ஒரு பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் தெய்வ வழிபாடு செய்வதாலும் மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வதாலும் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி அளிப்பதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுவதால் நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடுவதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று பிரயாணத்தின் போதும் கவனமாக இருந்து விடுதல் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.